ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
கலைஞர் 100 வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் 22, 23ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
நடிகர் தனுஷ் சில பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சு என்ன பழி வாங்கிட்டாரு அப்படின்னு நயன்தாரா போட்டிருக்கக்கூடிய போஸ்ட் இப்போ பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. தனுஷ்க்கும் நயன்தாராவுக்கும் என்னதான் பிரச்சனை, முழுமையா இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடிகை நயன்தாரா தன்னோட வெட்டிங் டாக்குமெண்ட்ரி தொடர்பா நடிகர் தனுஷ் குறித்து ரொம்ப காட்டமா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காகவே வெளிப்படையான இந்த ஒரு கடிதத்தை உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன். உங்களோட தந்தை திரு கஸ்தூரி ராஜா உறுதுணையோடு உங்கள் அண்ணன் திரு கே செல்வராகவனின் இயக்கத்துல திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகரா மாறி இருக்கக்கூடிய நீங்க நிச்சயம் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாம ஒரு தனி பெண்ணா சவால்கள் நிறைஞ்ச இந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலையும் நேர்மையான அர்ப்பணிப்பாலையும் இன்னைக்கு நான் இந்த நிலையை அடைஞ்சிருக்கேன். நேர்மறையான என்னோட பயணத்தின் என் மீது அன்பு செலுத்தக்கூடிய என்னோட ரசிகர்களும் திரைத்துறையினரும் நல்லாவே அறிவாங்க. நானும் ரவுடிதான் அந்த திரைப்படத்தோட பாடல்களை இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடப்படுவதற்கான ஒரு முக்கிய காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதோட வரிகள் தான். ஆனா அந்த வரிகளை கூட டாக்குமெண்ட்ரியில பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது எந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது உங்களை தவிர மற்ற எல்லாருக்குமே புரியும். தடையில்லா சான்றிதழ், அதாவது NOC அப்படின்றது மறுக்கப்பட்டது வியாபார ரீதியாவோ இல்லைனா சட்ட ரீதியாவோ இருந்தா கண்டிப்பா நான் அதை ஏத்துட்டு இருந்திருப்பேன். ஆனா முழுக்க முழுக்க பர்சனல் வெஞ்சன்ஸோட என் மேல உங்களுக்கு இருந்த ஒரு தனிப்பட்ட வெறுப்பால நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளை என்னால எப்படி ஏத்துக்கிற முடியும்? சமீபத்துல வெளியான ட்ரெய்லர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த 3 செகண்ட் வீடியோவுக்கு எதிராக நீங்க லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது எனக்கு மிகவும் அதிர்ச்சி அளிக்குது. அதுலயும் தனிப்பட்ட முறையில எடுக்கப்பட்ட, அதாவது ஏற்கனவே இன்டர்நெட்ல பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்கிறது ரொம்ப எனக்கு வினோதமாவும் இருக்கு. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதரா நீங்க எப்படிப்பட்டவர் அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டுது. மேடைகள்ல உங்களோட அப்பாவி ரசிகர்கள் முன்னாடி பேசுறது மாதிரி 1% கூட உங்களால நடந்துக்கொள்ள முடியல அப்படின்றத நானும் என்னோட ஹஸ்பண்டும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். என்னோட திரைப்பயணத்தோட இனிமையான நினைவுகள் கொண்ட பல்வேறு காட்சிகளை அந்த டாக்குமெண்ட்ரியில நாங்க ஆட் பண்றதுக்காக பல தயாரிப்பாளர்கள்ட்ட போய் பெர்மிஷன் கேட்டோம். அவங்க பேரன்போட அந்த பெர்மிஷன் வந்து கொடுத்தாங்க. அப்பதான் தெரிஞ்சிச்சு உங்ககிட்ட இருந்து எவ்வளவு மாறுபட்டவங்களா அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதனாலதான் காலங்களை கடந்தும் கொண்டாடப்படுறவங்களா அவங்க இருக்காங்க. சட்டப்பூர்வமான உங்களோட நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளக்கூடிய நாங்களும் தயாராகவே இருக்கோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்காததற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்க நீதிமன்றத்துல விளக்கிக்கங்க. ஆனா கடவுள் மன்றத்துல நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு.
நானும் ரவுடி தான் படம் வெளியாகி 10 ஆண்டுகள் கடந்த பின்னாடியும் உங்களோட இழிவான இந்த செயல்களை மறைக்கக்கூடிய வகையிலான போலியான ஒரு முகமூடியை நீங்க போட்டுக்கிட்டு எப்படி உங்களால வலம் வர முடியுது? ஆனா தயாரிப்பாளரா பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால இன்னைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திரைப்படத்துக்கு எதிரா உங்களோட கொடும் சொற்களை என்னால ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால ஏற்பட்ட காயமும் என்னன்னைக்கும் ஆறாது. உங்களுக்கு இருந்த ஈகோவால அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா மென்டலி அது உங்களை ரொம்ப வெகுவா பாதிச்சுச்சு அப்படின்றது சினிமா நண்பர்கள் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பின்னாடி ஒரு சினிமா விழா, குறிப்பிட்டு சொல்லணும்னா பிலிம்ஃபேர் 2016 கூட அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு ஒரு விருது கொடுக்கும்போது உங்களோட அதிருப்தியை என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அது சாதாரண பார்வையாளர்களும் அதை நல்லாவே புரிஞ்சிருந்திருப்பாங்க. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதுதான். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிட முடியாது. அநாகரிகமான அந்த செயல்களை செய்யறது உங்களை மாதிரியான பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துக்கிற மாட்டாங்க. கடந்த காலத்துல உங்களோட பயணிச்சவங்களோட வெற்றியை எந்த கோபமும் இல்லாம சமாதானத்தோட ஏத்துக்கிறணும் அப்படின்றத இந்த கடிதத்தின் வாயிலா நான் வேண்டிக்கிறேன். இந்த உலகம் அப்படின்றது எல்லோருக்குமானது. கடின உழைப்பால, கடவுளோட ஆசீர்வாதத்தால, மக்களோட பேரன்பால சினிமாவுல எந்த பின்புலமும் இல்லாத ஒருத்தவங்க இங்க வெற்றி பெறுறது, குடும்பத்தோட மகிழ்ச்சியா வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அடுத்த இசை வெளியீட்டு விழால இது எதுவுமே நடக்கல அப்படின்னு மறுத்து கற்பனையா சில கதைகளை நீங்க சேர்த்து அது கூட பஞ்ச் டைலாக்ஸை ஆட் பண்ணி அதையே நீங்க உண்மை மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா அதை கடவுள் பார்த்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. இந்த நேரத்துல ஜெர்மானிய மொழியில ஷெடன் ஃப்ரைட் அப்படின்ற ஒரு வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்யறேன். அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனி யாருக்கும் அதை செய்யாம பாத்துக்கங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படின்றதுதான் உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோட கடக்கணும் அப்படின்றதான் ஒரு குறிக்கோளா கொண்டிருக்கேன். அதை அடிப்படையா கொண்டு Nayanthara beyond the fairy tale அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரி உருவாக்கப்பட்டிருக்கு. அதை ஒரு தடவையாவது பார்த்து உங்களோட எண்ணங்கள் பாசிட்டிவா கண்டிப்பா மாறும். எல்லா மேடைகள்லையும் நீங்க சொல்லுவீங்க ஸ்ப்ரெட் லவ் அப்படின்றத. அது வெறும் வார்த்தையா மட்டும் இல்லாம ஒரு முறையாவது உங்களோட வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறேன் அப்படின்னு பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. நயன்தாரா அந்த பதிவுல முக்கியமா மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஜெர்மானிய மொழியில இருக்கக்கூடிய ஷேடன் ஃப்ரைட் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு நபர் மத்தவங்களை காயப்படுத்தி அது மூலமா தான் சந்தோஷம் அடைகிறது, அதுதான் அர்த்தம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
கலைஞர் 100 வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் 22, 23ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.